மார்னிங் டிஃபனுக்கு மொறு மொறுன்னு தோசைக்கு வேர்க்கடலை சட்னி பண்ணலாம். அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். அரை கப்பு வறுத்த வேர்க்கடலை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன், தோல் நீக்கிட்டு. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சால்ட்டு, ஒரு சின்ன ரெண்டு பீஸ் அளவுக்கு புளி. புளி உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன் நான், ரெண்டு பீஸ் அளவுக்கு. இது வந்து கொஞ்சம் தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் ஜாரில். அவ்வளோதான் வேலை சட்னிக்கு. நம்ம சேனலில் வந்துட்டு ஆல்ரெடி இட்லி பொடி வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். வேர்க்கடலை சட்னியும் இட்லி பொடியும் தான் நான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். இட்லி பொடி வந்துட்டு நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா அதில் ஒன்றுமே இருக்காது. நம்ம அரைச்சா வந்து அதில் உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம்லாம் போட்டு எள்ளெல்லாம் போட்டு கொடுக்கறதுனால ஹெல்த்தியான ஃபுட்டாக தான் இருக்கும். அதுவுமே அது வந்துட்டு எப்படி சூப்பராக பண்ணலான்னு நம்ம சேனலில் இருக்குது. நான் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வேர்க்கடலை சட்னியும் தோசைக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா இஞ்சிலாம் போடுறதுனால வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தோசை மொறு மொறுன்னு. நான் வந்து இரும்பு தவா தான் வச்சுருக்கேன். அயன் தவா தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லது. அயன் சக்தியும் கிடைக்கும், ஹேர் லாஸ் ஆகாது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அயன் தவா வந்துட்டு நமக்கு லைஃப் லாங் இருக்கும். நம்ம நான்ஸ்டிக்லாம் வாங்கினோம் அப்படின்னா ஒரு ஒன் இயர் டூ இயரில் அது வந்துட்டு போயிடும் அது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இதுவுமே வந்து நான்ஸ்டிக்கியாக தான் வருது, ஸ்டிக் ஆகிறதே இல்லை தோசை. சூப்பர்பாக சுட்டாச்சு. நான் ஆல்ரெடி பொடி போட்டு வச்சுருக்கேன் கிண்ணத்தில். நம்ம சட்னியும் தாளிப்பு கொடுத்து ரெடி ஆக்கிட்டோம். இப்போ சட்னியும் சர்வ் பண்ணி சூப்பர்பாக கொடுத்துடலாம். வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு வேர்க்கடலை கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப நல்லது. Thank you for வாட்சிங்.